அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியனின் அன்பான வணக்கங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் ஜனனகால ஜாதகத்தை வச்சுக்கிட்டு கோச்சார கிரகங்களை நாம் அந்த ஜனனகால கிரகங்கள் மேல் ட்ராவல் பண்ணுறது அல்லது அதற்கு ஒன்று ஐந்து ஒன்பது மூணு ஏழு பதினொன்றில் கிரகங்கள் கோச்சார கிரகங்களை வச்சு பலன் பார்க்குற முறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே குருவையும் சனியையும் பார்த்துட்டோம். அது பார்க்காதவங்க மீண்டும் நம்ம சேனல்லே உள்ளே போய் குருவனுடைய தன்மை எப்படி சொல்லியிருக்கோம், சனியோட தன்மைகளுக்கு எப்படி சொல்லியிருக்கோம் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து மேஜர் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறது ராகுவும் கேதுவும் தான். அப்போ இந்த ராகு வந்து ஜனனகால கிரகங்கள் மேலே ட்ராவல் பண்ணுனா என்ன பலன் தரும், அல்லது ஜனனகால கிரகங்களுக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது, அதில் ஏழு வந்து நம்ம எடுத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. மூணு பதினொன்று, ஏன்னா ஏழில் ஒன்றில் ராகு இருந்தால் ஏழில் கேது இருப்பார். இதில் ராகு மட்டும் ஏழாம் இடத்துல, ராகு கேதுகளை மட்டும் ஏழாம் இடத்துல எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று அஞ்சு ஒன்பது இது வந்து முக்கியமான ஒரே டிகிரி, அதாவது ஒரே திசைன்னு எடுத்துக்கிறோம். மூணு பதினொன்று எதிர் திசை. அப்போ மூணு பதினொன்றில் எதிர் திசையில் அந்த ராகு இருந்தால் என்ன நன்மை என்ன தீமை அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுவரை நீங்கள் கவனித்தது ராகு ட்ராவல் பண்ணுற எல்லா கிரகத்து மேலேயுமே பிரச்சனைகளை தருவாரா அப்படின்னா, பிரச்சனைகளை தரக்கு ராகு தான் முக்கிய காரணம். பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கும் ராகு தான் முக்கிய காரணம். ஏற்கனவே நம்ம உதாரணம் நம்ம ராகுவோட இதில் போட்டிருக்கோம். ராகு அவரோட எதிரி கிரகம் சந்திரன், செவ்வாய், சூரியன். அப்போ இந்த ராகுக்கு எதிரான கிரகங்கள் சந்திரன், சூரியன், செவ்வாய். மற்ற கிரகங்களுக்கு யார் ராகு எதிரியோ அந்த ராகு அவர்களுக்கு கோச்சாரத்தில் ஐ ஒன்று அஞ்சு ஒன்பது ஏ மூணு பதினொன்றில் வரும்போது அதனுடைய பாதிப்பை தரும். உதாரணமாக இப்போ சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா ராகு வந்து பகை. அப்போ என்ன செய்யும்னா, சூரியன்னா தந்தையை குறிக்கிற தெய்வ கிரகம். அதே மாதிரி மகனையும் சூரியனுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு எப்படி குழந்தைகளை எடுக்கும்போது குருவை எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி மகனுக்கு எடுக்கும்போது சூரியனை எடுத்துக்கணும். அப்போ சூரியனுக்கு ஒன்றாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது மூணா மூணு பதினொன்றில் வரும்பொழுதோ இந்த ராகு வந்தார்னா தந்தைக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி சூரியன்னா அரசு சம்பந்தமான கிரகம் சொல்லியிருக்கோம், அரசியல் சம்பந்தமான கிரகம். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு சூரியன் வரும்பொழுது ஒன்று அரசு வேலையிலிருந்து தண்டனைகள் கிடைக்கலாம், அல்லது அரசு வேலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அரசு வேலைகள் கிடைக்கலாம். இது ரெண்டையுமே எடுத்துக்கணும். அப்போ பகையாக இருந்தாலும் ஒன்றை இழக்க வைக்கும் அல்லது இன்னொன்றை பெற வைக்கும். அதாவது ஒன்று கிடைக்காதவங்களுக்கு கிடைக்க வைக்கிறது ராகுத, கிடைக்கிறவங்களுக்கு தடை பண்ணுறதும் ராகுத.
அப்போ இப்போ ஒருத்தர் பதவியில் இருக்கார், அவருக்கு பதவி உயர்வு எப்போது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் இருக்கும் ராசிக்கு கோச்சார குருவும் இது கோச்சார ராகுவினுடைய தொடர்பு வரும்போது தான் அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி இழப்பீடு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கோச்சார ராகு வரும்போது தான் இந்த பதவி இழப்பீடும் கிடைக்கும். அப்போ மிக முக்கியமான விஷயங்களில் ரெண்டையுமே நிர்ணயிக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா ராகு. அப்போ ராகு நின்ற வீட்டினுடைய தன்மையையும் நம்ம பார்க்கணும், ராகுக்கு சூரியன் எந்த நிலையில் இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், உதாரணமாக இப்போ ஒருத்தருக்கு குரு வந்து இப்போ மிதுனத்தில் இருக்கார், அல்லது துலாத்தில் இருக்கார், அல்லது துலாம் அதுக்கடுத்து கும்பத்தில் இருக்கார். அப்போ இந்த மூணு இடத்துல குரு இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி மிதுன ராசிக்கு மூணாம் ராசியான சிம்மத்தில் குரு இருக்கவங்களுக்கும், மிதுன ராசிக்கு பதினோராம் ராசியான மேசத்தில் குரு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா, ஒன்று குழந்தை வந்து அபார்ஷன் ஆகிருக்கும், அல்லது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு கட்டாயம் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். அப்போ ராகு என்பது ஒரே ஒரு மைனஸை மட்டும்தான் செய்வாரா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அந்த மைனஸ் மட்டும் கிடையாது. ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு அதை மாற்றும் தன்மையுடையவரும் ராகு தான், ஏற்கனவே இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறவரும் ராகு தான். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அப்போ இந்த கிரகங்கள் நட்பு கிரகத்தினுடைய தொடர்பில் இருக்கும்போது, அதாவது சூரியனாகட்டும் குருவாகட்டும் ரெண்டு பேருக்கும் அவர்களுக்கு பக்கத்தில் நட்பு கிரகங்களோ அல்லது அவர்களுக்கு பார்வையில் நட்பு கிரகங்களோ இருக்கும்போது இந்த ராகு நன்மையான பலனையும், அதே சூரியனுக்கும் குருவுக்கும் பகை கிரகங்களோடு தொடர்பு இருக்கும்போது இந்த ராகு பகைமை தன்மையும் தருகிறார். இதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்கும்போது அந்த நாம் எந்த காரக கிரகத்தை எடுத்துக்கிறோமோ அந்த காரக கிரகத்திற்கு யாராவது ஒரு நட்பு கிரகம் துணை இருக்கும்போது இந்த ராகு பெயர்ச்சி பெரிய பாதிப்பை தருவது இல்லை. அதே மாதிரி எந்த காரகத்தை பற்றி நம்ம கேள்வி வந்துச்சோ அந்த காரகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அந்த காரக கிரகத்திற்கு பகை கிரகத்தினுடைய சேர்க்கை அல்லது பார்வை அல்லது பகை வீட்டில் இருந்தால் அது பாதிப்பை தரும். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ உதாரணமாக ராகு வந்தால் என்னென்ன பாதிப்பு அப்படின்றதை நம்ம பார்க்குறோம். அதில் என்ன நன்மைகளையும் சொல்லிட்டு வரேன். இப்போ சூரியனை ராகு தொடும் பொழுது, அதாவது தொடும் பொழுதுனாக்கா ஒன்று அஞ்சு ஒன்பது மூணு பதினொன்று ரெண்டு இது இந்த இடங்களெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறணும். ஏன்னா அப்போ தொடும் பொழுது மகன் அல்லது தந்தைக்கு உடல்நிலை குறைவு ஏற்படும், தந்தைக்கு உடல் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி அரசாங்கத்தில் உதவி, அதாவது அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அல்லது தடை ஏற்படும். பதவி பதவி உயர்வு கிடைக்கும் அல்லது தடைகள் ஏற்படும், அல்லது பதவி விட்டு இறங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி கண் சம்பந்தமான பாதிப்புகள் தோன்ற ஆரம்பிக்கும் அல்லது கண் சம்பந்தமான பாதிப்பிலிருந்து விடுபட ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் வந்து சூரியனை தொடும் பொழுது. அதே மாதிரி மத கோட்பாடுகளில் மத கோட்பாடுகளை ஆரம்பிக்கிறதும் இந்த சூரியனை தொடும்போது தான், அல்லது மத கோட்பாடுகளுக்கு புறம்பாக நடந்து கொள்வதும் இந்த சூரியனை ராகு தொடும் பொழுது தான். சூரியன் ராகு சேர்க்க ரொம்ப ப பலகீனத்தை தரும். பொதுவாகவே ஜனன ஜாதகத்தில் இருந்தாலுமே அது ரொம்ப பாதிப்பை தரும். அப்போ இந்த சூரியனும் ராகுவும் திரிகோணத்தில் அல்லது கோச்சாரத்தில் இணையும் பொழுது எவ்வளோ பாதிப்பு வரும் அப்படின்றத நம்ம கவனமாக எடுத்துக்கணும். அதே சமயத்தில் ஜனனகால சூரியனுக்கு ஏதேனும் ஒரு வகையில் கோச்சார், அதாவது ஜனனகால கிரகங்கள் சூரியனை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அல்லது கோச்சார கிரகங்களில் சுபகிரகங்கள் சூரியனை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இந்த கெடுபலன் வராது அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது சந்திரனை தொடும் பொழுது, அதாவது சந்திரன் இருக்கும் ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பது மூணு பதினொன்னில் ராகு வரும் பொழுது மன நோய் ஏற்படும், இனந்தெரியாத பயம் ஏற்படும், அமைதி இன்மை ஏற்படும், கெட்ட ஆவிகளுடைய தொந்தரவுகள் ஏற்பட்டதாக ஜாதகர் உணர்வுகளை ஏற்படுத்துகிறார். பில்லி சூனிய பாதிப்பு இதுகளால் தொல்லைகள் ஏற்படும். அப்போ ஏற்கனவே இந்த பாதிப்பு இருக்கிறவங்க இந்த ராகுனுடைய தன்மைகள் வரும்போது மகா சக்தி யோகமாக மாறி அந்த பாதிப்பில் இருந்து விடுபடுவாங்க. அப்போ எப்போ பிரச்சனை ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா, சந்திரனும் ராகுவும் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் இவங்களுக்கு பில்லி சூனியத்தினுடைய பாதிப்பு அதிகமாகும். அதே மாதிரி மன பயம் அதிகமாக இருக்கும். அப்போ எப்போ விடுபடும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே இருக்கவங்களுக்கு இந்த ராகு சந்திரனை எப்போ தொடுறாரோ அப்போ அந்த பயத்திலிருந்து விடுபட ஆரம்பிப்பார் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். எதையுமே ஏற்கனவே இருக்கிறத இல்லைன்னு சொல்லணும், இல்லாததை இருக்க போகுதுன்னு சொல்லணும், வரப்போகுதுன்னு சொல்லணும். அடுத்தது தாயாருக்கு அல்லது மாமியாருக்கு உடல்நலை குறைவு ஏற்படும் அல்லது கண்டங்கள் ஏற்படும். சந்திரன் ராகு நல்ல அமைர்வு நல்ல இடத்துல அமர்ந்திருந்தாங்கன்னா அந்தி அந்நிய நாடு செல்றதுக்கும் இந்த ராகுனுடைய தொடர்பு தான் ஏற்படுத்தும். அடுத்தது செவ்வாய் மேலே ராகு வந்தால், செவ்வாய் என்பது ஜாதகருக்கு சகோதரக்காரகன், நில சம்பந்தமான விஷயம், இதுகள்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ரத்தத்துக்கு அதிபதி அவர் தான். அதே மாதிரி பெண்களுக்கு செவ்வாய் கணவன் காரகன். அப்போ ஆணுக்கு பார்க்கும்போது எப்படி பார்க்கணும், பெண்ணுக்கு பார்க்கும்போது எப்படி பார்க்கணும், நீங்கள் உங்களுடைய கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கிறணும். அதே மாதிரி செவ்வாய் இருக்கும் ராசியில் ராகு தொடர்பு காலம் தொடர்பு கொள்ளும் காலம் விபத்து, இரத்த சம்பந்தமான வியாதிகள், வெட்டு காயங்கள் ஏற்படும். அறுவை சிகிச்சை செய்ய உகந்த காலமாக அமையும். ஏதாவது ஒரு நோய்க்கு அறுவை சிகிச்சை செய்யணும்னா செவ்வாய் ராகு தொடர்பு கொள்ளும் பொழுது தான் அறுவை சிகிச்சை செய்யணும். அதே மாதிரி எதுவுமே தொந்தரவு இல்லைனாலும் செவ்வாய் ராகு வரும்போது ஏதேனும் ஒரு அறுவை சிகிச்சை நடைபெறதுக்கோ அல்லது வெட்டு காயம் ஏற்படுறதுக்கோ அல்லது ரத்தம் சிந்தக்கூடிய வாய்ப்புகளோ ஏற்படும். வாகனங்களில் கவனமாக போகணும். குறைப்பிரசவம் ஏற்படும் காலம் இது வந்து பெண்ணுக்கு இது பண்ணும்போது செவ்வாய் ராகு தொடர்பு கொள்ளும்போது குறைப்பிரசவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். சகோதரன் அல்லது கணவனுக்கு உடல் நலவு குறைவு ஏற்படும் அல்லது சிரமம் ஏற்படும். இதையும் நம்ம இருக்கோம். அதே மாதிரி இப்போ ஒரு பெண் வந்து விருப்ப திருமணம் அல்லது ஏதோ ஒரு திருமண விஷயத்தில் ஒரு விருப்பம் இல்லாத தன்மைகளை காட்டுது. அப்போ கணவனோட விவாகரத்து பெறணும் அப்படின்னு சொன்னால் இந்த செவ்வாய் ராகு தொடர்பு கொள்ளும்போது கணவனிடமிருந்து விவாகரத்து கிடைக்கும். அதே மாதிரி இப்போ மற்றது இப்போ ஆணுக்கு எப்படின்னு கேட்டால் சுக்கிரனோடு ராகு தொடர்பு கொள்ளும்போது அதே சமயத்தில் கணவன், அதாவது திருமணமே ஆகாத பெண்ணுக்கு நம்ம செவ்வாய் ராகு தொடர்பு வரும்போது பெண்ணுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும் என்பதை நீங்கள் இதில் கவனமாக வச்சுக்கிறணும். அடுத்தது புதன். அறிவு கூர்மை ஏற்படும். நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். ஜாதகராக நண்பர்களுக்கு நண்பர்களோட பிரிவினை ஏற்படும், அல்லது சகோதரிகளோட சகோதரிகளால் பிரிவினை ஏற்படும். இதே சமயத்தில் நண்பர்களே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நண்பர்கள் சேர்க்கை ஏற்படுறதும் இந்த புதன் ராகு சேர்க்கையில் தான். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி ஸ்கின் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படும். ஏற்கனவே வியாதிகள் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வியாதி தீரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி சுபகிரகங்கள் சேர்ப்பை இருப்பின் அயல்நாடு வாசம், கடல் கடந்து கல்வி கற்றல், ட்ரைனிங், நேர்முக தேர்வு முதலியவை ஏற்படும். நன் அதாவது நல்லதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். புதிய வாகனங்கள் வாய் வாங்குறதுக்கு வாய்ப்பும் இந்த புதன் ராகு சேர்க்கையில் தான் கிடைக்கும். புதனில் வந்து அதிகமாக பாதிப்பு தராது. புதன் ராகு திரிகோணத்தில் வரும்போது நில சம்பந்தமான விஷயங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பும் அதே தான். நிலத்தை விற்பனை செஞ்சு அதன் மூலியம் வரக்கூடிய வாய்ப்புகளையும் அதையே தான் பார்க்கணும். ஏன்னா ரைட்டு. அடுத்தது குரு. மனபயம் அதிகமாக ஏற்படும். முகத்தில் கரும்புள்ளிகள் தோன்றும். உடல் நல குறைவு ஏற்படும். மோசமான நண்பர் சேர்க்கை இது மூலியமாக தான் ஆரம்பமாகும். அதே மாதிரி விபத்துக்கள் ஏற்படுறது, உறவினர்கள் மரணம் அடைவது இந்த காலகட்டத்தை. இதே சமயத்தில் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய காலமும் ஒரு குரு ராகு தொடர்பு ஏற்படும் பொழுது தான் முதன் முதல்ல புத்திர பாக்கியம் ஏற்படுறது. புத்திர பாக்கியம் அதாவது ஏற்கனவே கரு இருக்கிறவங்களுக்கு கரு சிதைவு ஏற்படுறதும் இந்த குரு ராகு சேர்க்கையில் தான். அப்போ ஒரு ஜனனகால குரு இருக்கும் ராசிக்கு ராகுனுடைய தொடர்பு ஏற்படும் போது கர்ப்பிணிகளை கவனமாக கையாள வேண்டும். இதில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பணம் முத முத ஒருத்தர் கையூட்டு வாங்குறாருன்னா குரு ராகு தொடர்பு இல்லாமல் கையூட்டு வாங்க முடியாது. அதே மாதிரி கையூட்டு வாங்கினவங்க எப்போ பிடிபடுவாங்கன்னா குரு ராகு இருக்கும் பொழுது தான் கையூட்டு, அதாவது பிறர்கள்ட்ட தேவையில்லாமல் பணத்தை வாங்கினது, அதாவது ஊழல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து குரு ராகுனுடைய சேர்க்கை. பணம் அவ அவ அதிகப்படியாகவும் அபரிவிதமாகவும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா குரு ராகு சேர்க்கையில் தான். பணம் அதிகப்படியாகவும் அபரிவிதமாகவும் செலவாகும் காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா குரு ராகு சேர்க்கையில் தான். அப்போ நீங்கள் குருவனுடைய காரகத்துவம் எல்லாமே கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். குரு இருக்கிற ராசிக்கிட்ட அவருக்கு நட்பு கிரகங்களோட துணை இருந்தால் இதெல்லாம் கிடைக்கும். இது நன் நன்மையான பலன்கள்லாம் கிடைக்கும். பகை கிரகத்தினுடைய தொடர்பு இருந்தால் இதெல்லாம் கெடுபலனை தரும். கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. அடுத்தது சுக்கிரன்.
வருமானத்தில் தடை ஏற்படும், வாகனங்களால் லாபம் ஏற்படும், வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும், வீடு கட்டுற யோகம் ஏற்படும், திருமணம் ஆகக்கூடிய காலகட்டம் ஏற்படும். சகோதரி வகையில் இருக்கிற பிரச்சனைகள் தீரவும் செய்யும், சகோதரி வகையில் பிரச்சனைகள் ஆரம்பிக்கவும் ஆகும். மகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். திருமணமான மகளுக்கு பிரச்சனைகள் வரக்கூடியதும் சுக்கிரன் ராகு தொடர்புல தான். அதே மாதிரி பிற பெண்களோட நட்பு ஏற்படுறதும் சுக்கிரன் ராகு தான். அதாவது பிற பெண்கள்கிட்ட இருக்க நட்பு முறிவுக்கு வர்றதும் சுக்கிரன் ராகு சேர்க்கை தான். குடும்பத்தில் மனைவி, சகோதரி, மகளுக்கு சுகவீனம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சொத்து மீது வழக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி சொத்துல இருக்க வழக்குகள் தீர்றதுக்கும் சுக்கிரன் ராகு. பொதுவாக மனைவிக்கு காரகன், அதே மாதிரி நகைகளுக்கு காரகன் சுக்கிரன்றதுனால இவர் கூட ட்ராவல் பண்ணும்போது ஒன்று நகையை விற்க வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது அடகு பானம் வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அல்லது ஏற்கனவே இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க, அடமானம் வச்சிருக்கவங்க எப்போ திருப்புவாங்கன்னு கேட்டோம்னா சுக்கிரன் ராகு சேர்க்கும் பொழுது தான் திருப்பக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி சுக்கிரன் ராகு தொடர்பு கொள்ளும் போது நகை தொலைவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி தொலைந்த நகைகள் கிடைக்குமா அப்படின்னு கேள்விக்கு சுக்கிரன் ராகு தொடர்பு ஏற்பட்டால் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆக சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் அனைத்தையுமே ஈஸியாக கையாளக்கூடிய தன்மைகள் யார்கிட்ட இருக்குன்னா ராகுகிட்ட தான் இருக்குது. ஏன்னா சுக்கிரனும் ராகு சேரும் பொழுது ஜாதகரோட மனைவி அவர் அவர் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள்ல இருக்காது. இப்போ ஒரு ம ஜாதகரோட மனைவி வந்து எப்போ இவ இவர் சொன்னாதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க இந்த சுக்கிரன் ராகுல இருக்கும்போது சொன்னால் கேட்க மாட்டாங்க, அவங்களே முடிவுகளை எடுத்துக்கொள்வார்கள். அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த வீடை வந்து சுக்கிரன் ராகு சேர்க்கையில் தான் வீடு கட்ட யோகங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக வீடே கட்ட முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு சுக்கிரன் ராகுல தான் வீடு கட்டுற யோகங்கள் கிடைக்கும். அடுத்தது சனி. சனி என்பது தொழில் கர்மா. அப்போ இந்த கர்மாக்கள் தீரும் காலங்களும் கர்மா ஆரம்பிக்கிற காலமும் சனியும் ராகு சேர்க்கையை எடுத்துக்கணும். நீதிக்கு புறம்பான வேலைகளை எப்போ ஆரம்பிப்பார்னா சனி ராகு சேர்க்கை. கீழ் மட்டத்தினுடைய தொடர்புகள், அதாவது கீழ் தொழிலாளர்கள் அல்லது கீழ் மட்டத்தில் இருக்கவங்களுடைய தொடர்புகள்லாம் எப்போன்னு கேட்டிங்கன்னா சனி ராகு சேர்க்கையில் தான் கிடைக்கும். சொத்துக்கள் வாங்குறது, பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் ஏற்படுறது சனி ராகு சேர்க்கை. அதே மாதிரி உறவில் ஏதாவது ஒரு மரணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். வாகன சுகங்கள் ஏற்படுறதும் சனி ராகு. ஏன்னு கேட்டிங்கன்னா வாகனங்கள் ஒன்று இதுவரை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வாகனம் கிடைக்கும். வாகனம் கிடைக்கும், கிடைச்சிருக்கவங்களுக்கு வாகனங்கள் பழுது ஏற்படுறதுக்கு சனி ராகு சேர்க்கை தான். அதே மாதிரி ஒருத்தர் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எப்போ தொழிலில் மாற்றம் பண்ணுவார் அல்லது தொழிலில் பிரச்சனையாகும் அப்படின்னு பார்த்தோம்னா சனி இருக்கும் ராசி, சனி எத்தனாவது டிகிரியில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த டிகிரிக்கு ராகுவனுடைய தொடர்பு ஒன்றாம் இடத்துலையோ அல்லது ஐந்தாம் இடத்துலையோ அல்லது ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது மூணு பதினொன்றில் ராகு அதே டிகிரிக்கு வரும்போது அவர் தொழிலை ஒன்று பூட்டுவார், அல்லது தொழிலை வேறு இடத்துக்கு மாற்றுவார், அல்லது தொழிலையே வேறு ப மாறியாக மாற்றிடுவார்.
அப்போ தொழில் காரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா சனிதான். அவரை கெடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா ராகுதான். அதே மாதிரி தொழிலே பண்ணாதவனை எப்போ தொழில் பண்ண வைப்பார்னா இதே சனிதான். சனி இருக்கும் ராசிக்கு கோச்சார ராகு வரும் காலம் தொழிலை ஆரம்பிப்பார். அப்போ இந்த தொழில் ஆரம்பிக்கிற தொழில் நன்மையாக முடியுமா அல்லது தீமையாக முடியும்னா, சனிக்கு நட்பு கிரகங்களுடைய தொடர்பு இருந்தால் அது நன்மையாக முடியும். பகை கிரகங்களோட தொடர்பு இருந்தால் அது தீமையாக முடியும். சனி இருக்கும் ராசி நட்பு ராசியாக இருந்து அல்லது பலமோ பலமோடு இருந்தால் சுப பலன் அப்படின்னு சொல்கிறது. ஏதாவது ஒரு சுப கிரகத்தினோட தொடர்பு ஏற்பட்டு ஆட்சியிலேயோ உச்சத்திலேயோ மூலத்திரிகோணத்திலேயோ நீச்சபங்க ராஜயோகத்திலேயோ இருந்துட்டா அவர் பண்ண ஆரம்பிக்கிற தொழில் ஒரு பெரிய வளர்ச்சி கிடைக்கும். அதே பகையினுடைய தன்மைகள் ஏற்பட்டால் அப்படியே அவர் பண்ண தொழில் லாஸ் ஆகும். அப்போ எப்படி நம்ம கவனிக்கணும்னா, ராகு சனியோட தொடர்பை சனி எந்த நிலையில் இருக்கும்போது தொடர்பு கொள்கிறாருன்னு எடுத்துக்கிறணும். அடுத்தது ராகு ராகுவோட தொடர்பை வந்து எப்பொழுதுமே ஒரு பலகீனமான பலன் தான். ராகு ராகுவோட தொடரும்போது அது வரை ஸ்டேஷனுக்கு போகாதவங்க போவாங்க, கோர்ட்டு படி ஏறாதவங்க ஏறுவாங்க, ஃபைன் கட்டாதவங்க ஃபைன் கட்டக்கூடிய தன்மைகள் உண்டு. தாத்தாவுக்கு உடல் சுகமீனம் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை தரும். அதே மாதிரி கேது சுக்கு, அதாவது கேதுவோட தன்மைகள் வந்து தாத்தா, அதாவது பாட்டிக்கு சொல்லுவோம், அம்மாவோட வகைகள் தாத்தா பாட்டிகளுக்கு அந்த கேதுவோட ராகு தொடர்பு வரும்போது ஏற்படும். உடல் உபாதைகள் ஏற்படுறதும், அதே மாதிரி இந்த வயிறு போக்கு, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் தர்றது, உடல் ஒரு பலகீனமான தந்த தொந்தரவுகள், மலச்சிக்கல்களை கொடுக்கறது கேது தான். அதே சமயத்தில் இந்த கேது கூட ராகு தொடர்பு கொள்ளும்போதும் ராகுவோட ராகு தொடர்பு கொள்ளும்போதும் மற்ற சுபகிரகங்களின் தொடர்பு இவர்கள் இருவருக்கும் இருந்தால் இந்த பாதிப்பிலிருந்தும் விடுபடலாம். தாத்தாவோட சொத்து கிடைக்கிறதும் ராகுனுடைய ராகு தொடர்பு ஏற்படும் போது தான். இப்போ அதாவது அம்மாவோட அப்பா அம்மா சொத்துக்கள் அல்லது அவங்க மூலியமாக நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கிறதும் கேதுவோட சுபகிரகங்கள் தொடர்பு ஏற்படும் பொழுது இந்த கோச்சார ராகு வரும்போது நற்பலன்களாக விளையும். உங்களை மீண்டும் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது சந்தி சிந்திக்கிறேன். நான் உங்களை சந்திக்கிறேன். அதே சமயத்தில் நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியது, ஒரு கிரகம் ஜனனகால கிரகங்களை கோச்சார ராகு பகவான் தொடர்பு கொள்ளும்போது அந்த ஜனனகால கிரகத்திற்கு எப்படி சுப பலன்கள் அல்லது சுபர்களுடைய தொடர்பு இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு இந்த ராகுனுடைய நற்பலனை சொல்லலாமா அல்லது தீய பலனை சொல்லணுமா என்பதை நீங்கள் நல்ல யூகத்தையும் நல்ல தெளிவான முடிவு எடுத்துக்கொண்டு சொல்லணும். ஏன்னா ராகு போகக்காரங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால அது நன்மையையும் தரக்கூடிய வாய்ப்பை தருவார், அல்லது போகத்தில் ஆழ்த்தி அதை தீமையாகவும் பலனை தருவார். நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.